கோவில்பட்டி இனாம் மணியாச்சியில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கலையரங்கம் கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு பணியினை முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு துவக்கி வைத்தார்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி இனாம் மணியாச்சி ஊராட்சியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான புதிய கலையரங்க கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு புதிய கலையரங்கம் கட்டிடம் கட்டுவதற்கான பணியினை அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். இவ்விழாவில் முன்னாள் மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் சத்யா, முன்னாள் ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் பழனிசாமி, ஒன்றிய செயலாளர் அழகர்சாமி, தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் தகவல் தொழில்நுட்ப அணி இணை செயலாளர் சுந்தர் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
இங்க பாருங்க.
பிஎஃப்சி பாரத சேவா செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் என் கோபி தலைமையில் மண்டல ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் பி எஃப் சி பாரத சேவா நிறுவனர் லதா ரஜினிகாந்தின் ஆணைக்கிணங்க செங்கல்பட்டு மாவட்டத்தில் மறைமலை நகர் பகுதியில் பி எஃப் சி பாரத சேவா செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் என் கோபி தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பி எஃப் சி சங்க நிர்வாகிகளை புதிதாக தேர்ந்தெடுப்பது, புதிய உறுப்பினர்களை சேர்த்து சங்கத்தை பலப்படுத்துவது, சமுதாயத்தில் குழந்தை திருமணத்திற்கு எதிரான விழிப்புணர்வு, மேலும் காஞ்சிபுரம், திருவள்ளூர் பல்வேறு மாவட்டங்களில் பி எஃப் சி பாரத சேவா சங்கத்திற்கு புதிய உறுப்பினர்களை சேர்த்து சங்கத்தை வலுப்படுத்தி புதிய பொறுப்பாளர்களை நியமித்தல் என பல்வேறு ஆலோசனைகள் இக்கூட்டத்தில் நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் என் கோபி, காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் ரஜினிகாந்த், சேலம் மாவட்ட செயலாளர் குமரேசன், திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் ரஞ்சித், வடசென்னை மாவட்ட செயலாளர் சந்தோஷ்குமார் மற்றும் ஒன்றிய நகர நிர்வாகிகள், மகளிர் பொறுப்பாளர்கள் என நூற்றிற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒன்றிணைந்து செயல்படுவோம் என ஆலோசனை வழங்கப்பட்டது.
ஒரு கலவையா சேர்த்து அவங்க மீட்டிங்ல பேசுவாங்க. சரிங்களா? ஓகே. இனி நீங்க உங்க கருத்து தான் சொல்லணும். சந்தோஷம். நீங்க பூர்வீக தொழில் சொல்லுவாங்க தெரியுங்களா? கைத்தொழில். இந்த ஓலை.
நான் பார்ப்பேன் நான், சரிங்களா? நம்ம மனித ஜாதி அது. ஸோ அந்த மனித ஜாதின்றது அந்த பேரை சொன்னால் எதிரில் இருக்கவங்களுக்கு புரியணும், இல்லைன்னா எதிரில் இருக்கவங்க நம்ம சொல்கிறத கேட்கணும். இவ்வளோதான் விஷயம். அது நீங்கள் ஐடி கார்டாக வச்சுக்கலாம், இல்லை பேரை வச்சுக்கலாம், கர்வமாக வச்சுக்கலாம், என்ன வேணா வச்சுக்கலாம்.
விருதாச்சலம் அருகே ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத அருள்மிகு வேணுகோபால சுவாமி திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த சத்தியவாடி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத மற்றும் அருள்மிகு வேணுகோபால சுவாமி திருக்கோவிலில் சுவாமிகளுக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கணபதி ஹோமம், கோ பூஜையுடன் நிகழ்ச்சி தொடங்கிய நிலையில் நேற்று முதல் கால யாக பூஜை தொடங்கி இன்று இரண்டாவது கால யாக பூஜை நடைபெற்றது. பின்னர் பூர்ணாகுதி அடைந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் மேலதாளங்கள் மற்றும் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் பரிவார தெய்வங்களுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் ஆலய செயல் அலுவலர் மாலா மற்றும் கோவில் மேலாளர் பார்த்தசாரதி உள்ளிட்ட கும்பாபிஷேக விழா கமிட்டி உறுப்பினர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது.
பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, அவசரப்படாதீங்க. ஆமா, மூலஸ்தானத்தை வச்சிருக்கேன்பா.
உளுந்தூர்பேட்டை அடுத்த நகர் கிராமத்தில் ஸ்ரீ மாரியம்மன் கோவிலின் மகா கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அடுத்த நகர் கிராமத்தில் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த இரண்டு நாட்களாக ராஜா குருக்கள் மற்றும் சங்கர குருக்கள் முன்னிலையில் யாகசாலை பூஜை சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. நேற்று காலை ஸ்ரீ கணபதி ஹோமம் மற்றும் ஸ்ரீ லட்சுமி ஹோமம், வாஸ்து சாந்தி, அங்குரார்ப்பணம், அதனைத் தொடர்ந்து யாத்ரா தானம், கடம் புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் வான வேடிக்கை, மேலதாளம் முழங்க புனித நீர் கோபுர கலசங்களுக்கு எடுத்து செல்லப்பட்டு கலசத்தில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவிலின் மூலவரான ஸ்ரீ மாரியம்மனுக்கு புனித நீர் ஊற்றி மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன், ஸ்ரீ சாரதா ஆசிரம நிர்வாகி யதீஸ்வரி ஆத்ம விசாக பிரியா அம்பா, உளுந்தூர்பேட்டை நகரமன்ற தலைவர் திருநாவுக்கரசு, மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் டேனியல் ராஜ், முன்னாள் பேரூராட்சி தலைவர் ஜெயசங்கர், திருவெண்ணைநல்லூர் ஒன்றிய சேர்மன் ஓம் சிவசக்திவேல், மாவட்ட கவுன்சிலர் விஸ்வநாதன், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பத்மநாபன், அறங்காவல் குழு தலைவர்கள் சிவராஜ், செல்லையா, பிரகாஷ், ராஜேந்திரன் உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ மாரியம்மனை வழிபட்டனர்.
பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினம் ஒன்றிய கழக செயலாளர் பாவாடை கோவிந்தசாமி தலைமையில் நினைவஞ்சலி செலுத்தினர்.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள நல்லூரில் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் நல்லூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளருமான பாவாடை கோவிந்தசாமி தலைமையில் பேரறிஞர் அண்ணாவின் ஆளுயர திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து நினைவஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளுடன் நல்லூர் கடைவீதியிலிருந்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் வரை அமைதி பேரணியில் ஈடுபட்டு பின்னர் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய துணை செயலாளர் மாரி முத்தால் குணா, பொருளாளர் வெங்கடாச்சலம், இளைஞரணி அமைப்பாளர் தனசேகரன், துணை அமைப்பாளர் நகர் பாபு மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் பங்கேற்று பேரறிஞருக்கு நினைவஞ்சலி செலுத்தினர்.
அண்ணாவின் புகழ் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பேரறிஞர் அண்ணாவிற்கு, பேரறிஞர் அண்ணாவிற்கு, பேராசிரியர் அன்பழகனுக்கு, பேராசிரியர் அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், அண்ணாவின் நாமம்.
ஒரு நூற்றாண்டு காலம் எப்படி நாம்
ரெட்டணையில் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிப்பு.
பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சியினர் அலங்கரிக்கப்பட்ட அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அடுத்த ரெட்டணையில் திமுக சார்பில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் சேகர் தலைமையில் ரெட்டணை பேருந்து நிலையத்திலிருந்து ரெட்டணை நான்கு முனை சந்திப்பில் உள்ள அண்ணாவின் சிலைக்கு நூற்றிற்கும் மேற்பட்ட திமுகவினர் ஊர்வலமாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சேதுநாதன், டாக்டர் மாசிலாமணி, தீர்மான குழு உறுப்பினர் செஞ்சி சிவா, ஒன்றிய குழு பெருந்தலைவர்கள் யோகேஸ்வரி மணிமாறன், அமுதா ரவிக்குமார், ஒன்றிய கழக செயலாளர்கள் மணிமாறன், ராஜாராம், இளம்வழுதி துரை, நகர செயலாளர் கண்ணன் உள்ளிட்ட மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
அண்ணாவின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், உலகத் தலைவர் கலைஞரின் புகழ், உலகத் தலைவர் கலைஞரின் புகழ், மக்கள் முதல்வர் தளபதி, மக்கள் முதல்வர் தளபதி, மா மன்னன் உதயநிதி, மா மன்னன் உதயநிதி, மா மன்னன் உதயநிதி.
திண்டிவனத்தில் முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சமபந்தி போஜனம் விருந்து நடைபெற்றது.
முன்னாள் தமிழக முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் சமபந்தி போஜனத்தில் விழுப்புரம் மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் சேகர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சேதுநாதன், நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், துணைத் தலைவர் ராஜலட்சுமி வெற்றிவேல், நகரமன்ற உறுப்பினர்கள் பரணிதரன், சதீஷ், ரேகா நந்தகுமார், ரேணுகா, செயல் அலுவலர் சூரிய நாராயணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நம்ம வந்துக்கிறாரா? ஏன்?
மரக்காணத்தில் திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் நினைவு தின நிகழ்ச்சி நடைபெற்றது.
மரக்காணத்தில் திமுக சார்பில் அறிஞர் அண்ணாவின் நினைவு தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், மரக்காணம் ஒன்றிய சேர்மன் தயாளன் ஆகியோர் தலைமையில் மௌன அஞ்சலி ஊர்வல நிகழ்ச்சி நடைபெற்றது. மரக்காணம் புதுவை சாலையிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் திமுக கொடியினை ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். இதனைத் தொடர்ந்து மரக்காணம் பேருந்து நிலையம் அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பேரறிஞர் அண்ணாவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், கிளை செயலாளர்கள், வாக்குச்சாவடி முகவர்கள், மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்புகளை சார்ந்த இளைஞர் அணியினர், மீனவர் அணியினர், விவசாய அணியினர், தகவல் தொழில்நுட்ப அணியினர் உள்ளிட்ட திமுக கட்சியின் பல்வேறு பொறுப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
திண்டிவனம் காவேரி பாக்கத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அம்மச்சர் அம்மன் ஆலய கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் காவேரிப்பாக்கத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ அம்மச்சார் அம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் விழா குழுவினர்களான தீனதயாளன், மருத்துவர்கள் மாசிலாமணி, சேகர், விநாயகம், எத்திராஜ், சரவணன், சேகர், அன்பழகன், சுரேஷ், பிரகாஷ், பூசாரிகள் பாபு, பாலு உள்ளிட்ட காவேரிப்பாக்கம் பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
சேர்ந்த ஆளுங்க கழுத்துல போட்டு வச்சு கவனமாக பார்த்துக் கொள்ளவும். வந்து மன கஷ்டத்தோட போகக்கூடாது. அம்மன்.